Chennai Saidapet அன்னை வேளாங்கண்ணி கல்வி குழுமம் மற்றும் நியூஸ் 7 தமிழ் இணைந்து நடத்திய வெற்றி கொடிகட்டு தேர்வை கொண்டாடுவோம் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இது பற்றிய செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
There shall be showers of blessing. This is the promise of love. There shall be seasons refreshing, sent from the Savior above. Showers of blessings, showers of blessings we need.
உங்களை இன்று வழிநடத்த போகிறது, உங்களை வெற்றி நோக்கி செல்ல போகிறது. வெற்றி அடைய முடியும், வெற்றி அடைய வேண்டும் என்று பல குறிக்கோளோடு வந்து அமர்ந்திருக்கின்ற இந்த அன்பு மாணவர்கள் உங்களால் முடியும், வெற்றி பெற முடியும் என்பதற்கான ஒரு குரலாக, ஒரு தேடுதலாக இன்று நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் ஈரோடு மகேஷ்கள் அவர்கள் வந்திருக்கிறார்கள். உங்களை வழிநடத்த சொல்ற தேர்வை தைரியமாக உங்கள் எதிர்கொள்ள உங்களுக்கான துணிச்சலையும் தைரியத்தையும் தருவதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். எங்கள் கல்லூரி நடத்தி கொண்டிருக்கும் இந்த மாபெரும் விழாவை வெற்றிகரமாக ஆக்கி கொண்ட நியூஸ் 7 நிறுவனத்தில் அவர்களுக்கும் எங்களுடைய குழுமத்தின் சார்பாக ஒரு தடவை மனமார நன்றியும் வரவேற்பையும் தருகிறேன்.
Vetrikodi Kattu இந்த 2026 ஆண்டு நிகழ்ச்சியை நமது கல்லூரி வளாகத்தில் இங்கே சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கும் பிரபல மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், மாணவர்களுக்கான வழிகாட்டுதலை பல்வேறு நிகழ்வுகளே நடத்தி அனைத்து இளைஞர்கள் மத்தியிலும் இடம் பிடித்த திரு ஈரோடு மகேஷ் அவர்களே, இந்த நியூஸ் 7 சேனல் சேர்ந்த நண்பர்களே, அன்னை வேளாங்கண்ணி கல்லூரிகளின் செயலாளர் doctor Devanand, Sridevi Devanand, principal doctor Radhika, vice principal, பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், மார்ச் மாதத்தில் தேர்வுகள் ஆரம்பிக்க இருக்கின்றன. அந்த தேர்வுகளுக்கு முன்னால் ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு நல்ல ஒரு பேச்சாளர் அவர்கள் நல்ல ஒரு கருத்தை கூறியது அந்த மாணவர்களுக்கு அது ஒரு மனதிலே ஒரு எழுச்சியோடு இந்த தேர்வை தேர்வுகளை எதிர்நோக்கும் தயாரிப்பதற்கும் பக்கபலமாக அமையும்.
இந்த ஒரு நல்ல தருணத்தில் எங்களுக்கு இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய நியூஸ் 7, அதாவது நிறைய சேனல்ஸ் இருக்கு இன்னைக்கு நம்ம சிட்டியில். ஒரு சமூக உணர்வோடு, ஒரு சமூக பொறுப்போடு, சமூக அக்கறையோடு நிறைய நிகழ்ச்சிகள் இந்த சமூகத்துக்கு ஏதாவது செஞ்சு கொண்டு நிறைய செய்யணும் அப்படின்ற நமது ஏபிஜே அவர்களுடைய வழி வந்து உழைத்து கொண்டிருக்கும் நியூஸ் 7 நிர்வாக இயக்குனர் எங்களுடைய அருமை அண்ணாச்சி விவி அண்ணாச்சி அவர்களுக்கும், அவர்களுடைய மைந்தர்கள் திரு சுப்பிரமணியம் சார், திரு வேல்முருகன் சார் அவர்களோடு இந்த நியூஸ் 7 மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் திரு ராஜா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த இடத்தில் நான் பதிவு செய்கின்றேன்.
நியூஸ் 7 தொலைக்காட்சியும் இணைந்து நடத்துகிற 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான இந்த தேர்வை கொண்டாடுவோம் என்கிற வெற்றி கொடிகட்டு நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக என்னை அழைத்த கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களுக்கும் நியூஸ் 7 தொலைக்காட்சியை சார்ந்த இனிய சகோதரர், இந்த நிகழ்விற்கு நான் வருவதற்கு காரணமாக இருந்த அன்பு சகோதரர்கள் ஜோயல் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய ராஜா அவர்களுக்கும் நியூஸ் 7 டீமுக்கும் இந்த கல்லூரியில் வேலை பார்க்கிற பேராசிரியர்களுக்கும் பிற பள்ளியிலிருந்து வந்திருக்கிற மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் என் இதயம் நிறைந்த அன்பையும் நன்றியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த நியூஸ் 7 தொலைக்காட்சியில தேர்வை கொண்டாடுவோம்னு அன்னை வேளாங்கண்ணி கல்வி குழுமத்தோடு இணைந்து நடத்துகிற இந்த நிகழ்வில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புற விஷயம் அதே ஒரே ஒரு விஷயம் தான். நீங்க ஹாப்பியா இருங்க, ஆடுங்க, பாடுங்க, எனர்ஜியா இருங்க. ஆனா வாழ்க்கை நடு தெருவில் நம்ம சட்டையை பிடிச்சி இழுத்து கன்னத்துல பலார்னு அரைகிறதுக்குள்ள தெளிவாயிரு. நான் வந்து ஓவர் மோட்டிவேஷனா இங்க இருக்கிற எல்லாரும் ஐஏஎஸ் ஆகலாம், எல்லாரும் ஐபிஎஸ் ஆகலாம். எனக்கு தெரியாதா யார் ஆவா யார் ஆக மாட்டான்னு? இல்ல உங்களுக்கு தெரியாதா? எங்களை விட உங்களுக்கு தான் தெரியும். ஐன்ஸ்டீன் ரொம்ப அழகா சொன்னார், இந்த உலகத்திலேயே விலை மதிக்க முடியாதது மனிதனுடைய உள்ளுணர்வு மட்டும்தான். உனக்குள்ள உன்னை பத்தி என்ன தோணுதோ அதுதான் நீ. இந்த தேர்வு, எக்ஸாம், ரிசல்ட் இது ஒரு பக்கம் இருக்கட்டும், வாழ்க்கையில எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டாலே ஜெயிச்சிடலாம் சொல்லலாம். சிம்பிளான விஷயம்தான். அது தெரியாம தான் இன்னைக்கு, ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா உங்களை அப்படி ஒரு மண்டை கழுவி வச்சிருக்கு. நீ பாக்குற வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிற, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நீ பாக்குற வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறத விட நீ நினைக்கிற வாழ்க்கைக்காக போராடினா நீ நினைச்ச வாழ்க்கையை விட உயர்ந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். சிம்பிள் லைஃப்ல.
அன்னை வேளாங்கண்ணி ஆர்ட்ஸ் அண்ட் காலேஜில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடந்த வெற்றி கொடிகட்டு தேர்வை கொண்டாடுவோம் +2 ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு தன்னம்பிக்கை நிகழ்ச்சி. அதுக்கு என்னை அழைச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நியூஸ் 7 தொலைக்காட்சி அன்னை வேளாங்கண்ணி கல்விக்குழுவும் இணைந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி பசங்க, நான் அதான் பேசுகிறப்ப கூட சொன்னேன், இன்றைக்கி பசங்க எல்லாருமே சூப்பர் தான். அவனை கொஞ்சம் பக்கத்துலேருந்து கைட் பண்ண ஆள் இருந்தால் போதும், எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சுப்பான். இல்லை கெட்டது ஆரம்பிக்கிறப்பே டேய் இது பண்ணாதடான்னு சொல்லி அவனை கைப்பிடிச்சு கொஞ்சம் தட்டி கொடுத்து கூட்டிகிட்டு வந்துட்டா நம்மகிட்ட இருக்கிற ஸ்ட்ரென்த்து மாதிரி வேறு எங்கேயுமே இருக்காது. அவ்வளோ எனர்ஜியான ஸ்டூடெண்ட்ஸு. அவங்க எனர்ஜியை கரெக்டாக சேனலைஸ் பண்ணிட்டாங்கன்னா போதும், இந்தியாவை விட தமிழ்நாட்டை விட ஒரு சிறந்த இடம் வேறு எதுவுமே இருக்காது. இந்த முன்னெடுப்பு ஒரு நல்ல முன்னெடுப்பு. தமிழகம் முழுக்க அதை பண்ணியிருக்காங்க நியூஸ் 7. என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
Vetrikodi Kattu ப்ரோக்ராம் நடக்க போது ஈரோடு மகேஷ் சார் தான் வந்து சீஃப் கெஸ்ட்னு சொல்லும் போது அவரோட நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் பார்த்துருக்கேன். ஸோ வந்து எக்ஸைட்டடாக இருந்துச்சு, ஓகே இவரை பார்க்க போகிறோம் ஃபஸ்ட் டைம் அப்படின்ட்டு. இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து என்னோட எக்ஸாம் நான் எப்படி ஃபேஸ் பண்ணணும், எப்படி கான்ஃபிடென்ட்டாக ஃபேஸ் பண்ணணும், எப்படி நான் முதல்ல ப்ரிப்பேர் பண்ணணும், நான் என் மைண்ட் மூலமாக எப்படி நான் முதல்ல ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்லாம் நிறைய கற்றுக் கொடுத்தாரு. எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டேவாக இன்னைக்கு இருந்துச்சு.
இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடக்க போகுதுன்னு சொன்ன உடனே எங்களுக்கு எந்த ஐடியாவும் இல்லை. சரி, எப்படி ஒரு ப்ரோக்ராம் நடக்கும், என்ன பேச போகிறாங்க, நம்மளை எப்படி மோட்டிவேட் பண்ண போகிறாங்க, எப்பயும் நடக்கிற மாதிரி ஒரு நார்மல் மோட்டிவேஷன் ப்ரோக்ராமாக இருக்கும்னு நினச்சோம். பட் ஈரோடு மகேஷ் சார் வந்து பேசினது ஒவ்வொரு வார்த்தையுமே அவ்வளோ இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு எங்களுக்கு. எங்களை இந்த அளவுக்கு இன்ஸ்பயர் பண்ணுவார் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவர் பேசினது வந்து இந்த ஜென்ரேஷன் மக்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. எங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தையும், அந்த பேசின ஸ்லாங்காக இருக்கட்டும், எல்லாமே எங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்ததுனால எங்களுக்கு வந்து ஒரு புது உத்வேகம் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம்.
மோட்டிவேஷன் சூப்பராக இருந்தது. இப்போ எல்லாம் கற்றுக் கொடுக்குற விஷயம் எல்லாமே நம்பிக்கையோடு பேசியிருக்காரு. பட் எப்படின்னா படிப்பை வச்சு ஒருத்தர் எப்படி ஒரு வாழ்க்கையில் முன்னேறுறது எப்படி அவர் கற்றுட்ருக்காரு. எனக்கும் நம்பிக்கையில் இருக்குது, நான் சாதிக்கணும், எனக்கு சாதிக்கணும், எனக்கு படிக்கணும், எனக்கு வெறி இருக்குது.
இந்த ஜெனரேஷனில் எவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது, அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி சிம்பிளாக எப்படி அச்சீவ் பெஸ்ட்டாக எக்ஸாம் பண்ணலான்னு ஈரோடு மகேஷ் ரொம்ப அழகாக சொன்னார். சிம்பிள் டெக்னிக் ரொம்ப பர்பஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லா பிள்ளைகளுக்குமே. இது எல்லாருமே கேட்டிருக்கணும். இதை ஆர்கனைஸ் பண்ண எங்கள் ஸ்கூல் காலேஜ் வந்து பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Very proud moment.
வெற்றி கொடிக்கட்டுன்ற ப்ரோக்ராம் நடத்துனாங்க. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி நாங்கள் எல்லோரும் செய்வோம். அதே மாதிரி அன்னை வேளாங்கண்ணி காலேஜில் வந்து சீஃப் கெஸ்ட்டாக ஈரோடு மகேஷ் சார் வந்தார். அவர் வந்து ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக சொன்னார். அதே மாதிரி எங்கள் எல்லா பள்ளியிலேருந்து வந்திருந்தாங்க. எங்கள் matriculation, government school, government aided எல்லாருமே வந்திருந்தாங்க. அது வந்து எக்ஸாமுக்காக ஒரு மோட்டிவேஷனாக எடுத்து சொன்னார். அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
இவர் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் வந்து இப்போ வீட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைப்பேன், ஆனால் படிக்க மாட்டேன். இவர் சொன்னதுனால நான் இனிமேல் வீட்டுக்கு போய் அதை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். Thanks.
இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. 12th பசங்களுக்கு கரெக்டான நேரத்தில் வெறும் அட்வைஸாக மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் நடுவில் நடுவில் ஒரு உற்சாகத்தை கொடுத்து சிரிக்க வச்சு கடைசி வரைக்கும் பசங்களை இன்ட்ரெஸ்டாக கேட்குற மாதிரி ஒரு நல்ல தகவலாக இருந்துச்சு.